வணக்கம். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு காணொலியை பார்த்தேன் முகநூலில். அது நமது சகோதரர் ராகவன் லாரன்ஸ் அவர்களின் காணொலி. அந்த ஜல்லிக்கட்டுல நடந்த சம்பவங்களை பற்றி அவரை பற்றி உள்ள கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். ராகவன் லாரன்ஸ் அவர் மேல ஒரு உயர்ந்த மரியாதை உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அடிமட்டத்திலிருந்து மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து தன்னோட தனிப்பட்ட திறமையால் உழைப்பால் உயர்ந்து இன்னைக்கு ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்திருக்காரு. நடிகர், இயக்குனர், நல்ல நடன கலைஞர் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து நடன ஆசிரியர் வந்து இன்னைக்கு தமிழகத்தில் எல்லாருக்குமே அறிமுகமான ஒரு நபராக இருக்கிறாரு. மிகவும் மகிழ்ச்சி. ஏன்னா அடிமட்டத்திலிருந்து வர்றவங்களுக்கு ஒரு வகையில நான் அதை பெருமைப்படுறேன். அதையும் தாண்டி அவர் வந்து மக்களுக்கு, அடிப்பட்ட மக்களுக்கு இருதய அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்லிட்டு அவரால் முடிஞ்ச பங்குக்கு அவர் ஒரு மனிதாபிமானமா மற்ற நடிகர்களை ஒப்பிடும் போது அவர்களுடைய விட ஓரளவுக்கு அவருடைய பங்குக்கு அவருடைய உதவிக்கரங்களை நீட்டியிருக்காரு. அதை நீட்டி அதற்கான அது நல்ல ஒரு மரியாதையான ஒரு இடத்துல நிறைய பேர் மனசுல இடம் பிடிச்சிருந்த ஒரு ராகவ லாரன்ஸ் அவர்கள். ஜல்லிக்கட்டு புரட்சி, தை மெரினா புரட்சி வந்து ஒரு தன்னெழுச்சியான புரட்சி. அதோடைய முழு உரிமையும் மாணவர்களுக்கு மட்டுமே. மாணவர்கள் ஏற்படுத்திய அந்த புரட்சி பின்னர் பொதுமக்களின் ஆதரவுடன் உலகமே திரும்பி பார்க்குற மாதிரி அந்த புரட்சி நடந்துச்சு. அது வெற்றியும் பெற்றுச்சு, அதுக்கு பலனும் பயனும் கிடைச்சது. ஆனா அந்த புரட்சி எங்க விதைக்கப்பட்டுச்சு, அந்த புரட்சி வர துவங்க காரணம் என்ன அப்படின்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஏன்னா திடீர்னு எதுவுமே வந்துடாது இல்லையா? எந்த ஒரு இவ்வளவு பெரிய ஒரு எழுச்சியான கூட்டம் வந்து ஒரே நாள்ல வர வாய்ப்பே கிடையாது. அப்ப அது வந்துச்சுன்னா எங்க இருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு, அதுக்கு யார் காரணம் அப்படின்னு ஆழமா பார்த்தா, இவர் முதல் நாள் அதுல கலந்துகிட்ட மாதிரி தெரியல. ரெண்டாவது நாள் போனாரு, அவர் பங்களிப்பை கொடுக்கறதா சொன்னாரு. ரொம்ப மகிழ்ச்சி பட்ட எல்லாரும், நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு. நாளாக நாளாக அதோடைய பயனை அவர் நலனை பயன்படுற முயற்சியை முன்னெடுத்தாரு. எந்த பக்கம் போறது, நான் அவர் தான் அந்த தலைமை ஏற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்குனாரு. இந்த கடைசி நாள்ல கூட வண்டியில போய்கிட்டு இருக்கிறது கூட நான் வந்துகிட்டு இருக்கேன் பொறுங்க, இப்ப வந்து நான் பேசுறேங்கிற மாதிரி அப்படின்னா இவர் தான் எல்லாம் அந்த வழி நடத்துற மாதிரி ஒரு சூழல் உருவாக்குனாரு. எல்லாம் சரி, கடைசியில அந்த புரட்சியை வந்து கேவலப்படுத்துற மாதிரி, அசிங்கப்படுத்துற மாதிரி ஒரு கேவலமான முடிவு அரசு எடுத்தது. தீவிரவாதி உள்ள வந்துட்டாங்க, தேசிய துரோகிகள் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மணி நேரம் டைம் கேட்ட நேரம் கேட்டதை கூட கொடுக்க முடியாம காவல்துறை வந்து அசிங்கப்படுத்தி அடிச்சு அந்த புரட்சியே வந்து கொண்டாட முடியாத அளவுக்கு அசிங்கப்படுத்தினாங்க. அந்த காவல்துறை தாக்குதலையும் அந்த மோசமான ஒரு அரசியல் முடிவையும் ராகவா லாரன்ஸ் எதிர்த்தாரா? அந்த தப்பான முடிவு இது தவறு அப்படின்னு அவருடைய கண்டனத்தை பதிய வச்சாரா அப்படின்னா இல்லை. ராகவா லாரன்ஸா இருக்கட்டும், இப்பா தமிழனா இருக்கட்டும், அவர் ஆரம்பத்துல இருந்தே இந்த ஜல்லிக்கட்டுல ஒரு பங்களிப்பு இருந்தாலும் இவருக்கு எங்கேயுமே கிடையாது. எந்த இடத்துலயுமே வந்து அவருடைய இதுல பதிவு பண்ணல, வைக்கல. கூட்டம் திருவிழா கூட்டம் கூட்டின மாதிரி அதில் போய் தன்னை அதை ஈடுபடுத்திக்கிட்டு அதுக்கு பிறகு அவர் அதோடைய பயனடைய முயற்சி செஞ்சார். அது ஒரு பக்கம். இப்ப தமிழ் இப்ப அவங்களுக்கெல்லாம் எப்போ இதுன்னா அவரு வெளியே போறாரு, பெப்சியை தடை பண்றாங்க, தடை பண்ண சொல்றாங்க, கோக்கு தடை பண்ண சொல்றாங்க, இதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்தை பதிவு பண்ணி வச்சுட்டு அதுல இருந்து வெளியேறாரு. சரி, அது அவருடைய பார்வை, அது அவருடைய பங்களிப்பு. ஆனா இவர் வந்து எங்கேயுமே அந்த ஆரம்பத்துல ஜல்லிக்கட்டுக்கு அவருடைய பங்களிப்பு பண்ணல, கடைசியில போனாரு. எத்தனையோ நமது சொந்தங்கள் வந்து அவங்க அவங்க பங்களிப்பை கொடுத்தாங்க, வெளியே தெரியாம கொடுத்தாங்க, வெளியே சொல்லாம கொடுத்தாங்க. இவர் வெளியே சொன்னாரு, அதையும் தாண்டி அவர் போய் பார்க்க போற, இவரை போய் போற, அதை கொண்டாட அப்படின்னா அந்த முழு வெற்றிக்கு இவர் தான் காரணம், இவரால் தான் மாணவர்கள் எல்லாம் முன் வந்தங்கிற மாதிரி என் மாணவர்கள் இப்போ ஏன்னா என் மக்கள் பேச ஆரம்பிக்கிறாரு. சரி, இதுக்கு முன்னாடி இன்னைக்கு பேசிருக்கீங்க. சரி, யாரோ ஒருவர் என்னைய பத்தி கேட்கிறாரு, அவர் என்னை பத்தி கேட்க என்ன தகுதி இருக்குன்னு சொல்லி ஏன்பா பயப்படுறீங்க? சொல்லுங்க, சீமான்னு பேரை சொல்லுங்க. ஏன் சீமான் பேரை சொல்ல பயப்படுறீங்க? சீமான் தான் கேட்டாரு, அவர் தான் கேட்பாரு. இந்த லாரன்ஸுக்கு மட்டும் கிடையாது, அவரு பிரதமரையும் கேட்பாரு, முதல்வரையும் கேட்பாரு, அதிகாரியும் கேட்பாரு. இன்னைக்கு கேள்வி கேட்கிற இடத்துல உரிமையா தைரியமா கேள்வி கேட்கிற இடத்துல ஒரே இடத்துல அவர் மட்டும் தான் இருக்கிறாரு. கேட்பாரு, பயப்படாங்க. என்னை அரசியல்ல தள்ளிடாதீங்க, தள்ளிடாதீங்க, அரசியல் வந்து வாங்க வாங்க, அரசியலுக்கு வாங்க, வழி நடத்துங்க, நல்லது பண்ணுங்க, யாரும் மறுக்கல. ஆனா இன்னொரு விஷயத்த நீங்க இன்னொரு ஒரு நிலைப்பாட்டை புரிஞ்சுக்கணும், விடயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த புரட்சி ஒரே நாள்ல வந்ததா, இந்த புரட்சி ஜல்லிக்கட்டுக்காக மட்டும் வந்ததா அப்படிங்கிற கேள்வியை நீங்க மனதளவுல கேளுங்க, ஆழமா திரும்பி பாருங்க. இதுக்கு முக்கிய காரணமா யாரு இருந்தா அப்படின்னா, இந்த தமிழ் தேசிய அரசியலை எதிர்க்கிறவங்களும் சரி, சீமான ஏத்துக்கிடாங்களும் சரி, இதை மறுக்க முடியாது. ஏன்னா அவருடைய பார்வையும் சிந்தனையும் முழுக்க முழுக்க தொலைநோக்கு பார்வை அடுத்த தலைமுறைக்கான அரசியலை தான் முன்னெடுத்தார். இந்த ஜல்லிக்கட்டு என்னைக்கு தடைப்பட்டுச்சோ அன்னையில இருந்து அவர் பேசாத மேடை கிடையாது, பேசாத நாள் கிடையாது. தடை மீறி ஜல்லிக்கட்டு நடத்தணும்னு போனார். ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு அதோட பின்விளைவு என்ன, தேர்தல் வரைவுல இந்த மாட்டோடைய தேவைகள் என்ன, அந்த மாட்டோடைய தன்மை என்ன, அது கொடுக்கிற பாலுடைய தன்மை என்ன, ஒரு விவசாயி அந்த விவசாயம் சார்ந்த அந்த அறிவு சிந்தனை அது ஒரு காரணம். அதையும் மீறி தமிழர்களின் இழப்புகள், காவிரி இருக்கட்டும், நம்ம கேரளா தண்ணி நிலைப்பாடா இருக்கட்டும், மீத்தேன் எரிவாயு இருக்கட்டும், எந்த ஒரு நம்மளுக்கு மத்திய அரசு திணிக்கப்பட்ட அந்த திட்டங்களாக இருக்கட்டும், மாநில அரசு கேட்க வக்கு இல்லாம தம்பு இல்லாம இருக்கிற அந்த நிலைப்பாடா இருக்கட்டும், இதெல்லாம் எதிர்த்து மேடைக்கு மேடை பேசிக்கிட்டு இருந்த அரசியல்வாதி அப்படின்னா தமிழ்நாட்டில் சீமான் மட்டும்தான். அவர் தான் கேட்பாரு. ஏன்னா கூட்டத்தை கூட்டினோன்னு அதுல வந்து பயனடைஞ்சிட்டு நான் தான் நான் தான் சொல்லிட்டு தமிழ்நாட்டை ஆட்டை போட்ட நிறைய கூட்டம் இருக்கு. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்தி 50 ஆண்டுகள் இன்னும் நம்ம கையை மேல மீறி எடுக்க முடியாத நிலைப்பாடு இருக்கு. இப்படி கடைசியில வந்து இந்த மாணவர்களை ஏமாத்தி மக்களை ஏமாத்தி நீங்க பயனடைய நினைச்சா யாரு பார்த்து சும்மா இருப்பான்? இந்த இதுக்கு விதைச்சதுல முக்கிய பங்காளி சீமானுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நீ யாரு கேக்குறீங்கன்னு கேக்குறீங்க. நீ யாரப்பா? நீ யாரு? உனக்கு எந்த உரிமை யாரு கொடுத்தா? உனக்கு அதுல என்ன பங்களிப்பு இருக்கு? ஜல்லிக்கட்டு முத நாளே சொல்றேன், ஜல்லிக்கட்டை பத்தி எனக்கு அவ்வளவு தெரியாது, நான் டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் நீங்களே சொன்ன விஷயம் தானே. அப்ப ஆரம்பத்துல இருந்தே அந்த கிராம அந்த அந்த மாட்டோட விளையாண்டு அதோட மக்களோட இருந்து மண்ணோட மண் விளையாண்டு அந்த மக்களோட கலந்து இருந்து அந்த மேடைக்கு மேடை படித்த இளைஞர்கள் மத்தியில அந்த விஷயத்தை கொண்டு போன சீமான் கேட்க வேற யார் யா கேட்பா? கேட்டா பதில் சொல்லு. எதுக்கு பயம் வருது? மாணவர் கேட்டானா எந்த மாணவர்கிட்ட கொடுத்தா அந்த மாணவர்கிட்ட கொடுத்தேன்னு சொல்லு. வந்துட்டுல வெளிப்படையா யாருமே நான் கொடுத்தேன் கொடுத்தேன்னு சொல்லல. அது தமிழுடைய பண்பாடும் மரபும் கிடையாது. நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன்னு சொல்றதுக்கு நீங்க சொல்றீங்க. அதையும் தாண்டி இன்னைக்கு உங்களுடைய பிறப்பு மொழியை பத்தி ஒரு சில விமர்சனங்கள் வருது. அதுல கூட நான் உடன்படலை. ஏன்னா தமிழர்களின் பிரச்சனைக்கு எவன் ஒருவன் யார் ஒருவர் நாளும் உடன் இருந்து தமிழகத்துல வாழ்ற மக்கள் தமிழக பிரச்சனைக்கு கூட கூட இருக்கணும், நமக்காக பேசணுங்கிறது தான். அது யாரா இருந்தாலும் சரி. அந்த வகையில நீங்க வந்து வேற எந்த ஒரு நிலைப்பாட்டையும் நம்ம எட்டி பார்க்கல. ஆனால் வந்துட்டு அதை ஏன் பயனடைய பாக்குறீங்க? அரசியலுக்கு வந்துருவான் வந்துருவான் யார்கிட்ட பூச்சாண்டி காமிக்கிறீங்க? உங்களை விட 100 மடங்கு மேலான பெரிய அப்பா டாக்கர்லாம் அங்க வந்து தண்ணி குடிக்கிறான். நீங்க யார்கிட்ட வந்து அரசியல் பண்ண பாக்குறீங்க? உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. சரி, ஒரு இழந்த மனசுல 4 பேருக்கு உதவுன்னு நினைக்கிறீங்க, உதவுங்க. அதே மீறி உங்களுக்கு அரசியல் தான் ஆசை நோக்கம்னா வாங்க, வந்து பண்ணுங்க அரசியல. யாரு வேண்டானா? இவர் நீங்க பொது வாழ்க்கையில வந்துட்டீங்கன்னா கேள்வி வரும், பதில் சொல்ற அந்த அந்த மனநிலைக்கு வாங்க. அதை விட்டுட்டு என்ன யாரு நீ கேள்வி கேட்கறதுன்னா உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அவரை கேள்வி கேட்க? இன்னைக்கு படிச்ச இளைஞர்களை ரசிகர்கள் ஜாதி மதம்னு திரிஞ்ச இளைஞர் கூட்டத்தை செதுக்கி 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 இன்னைக்கு லட்சக்கணக்கான இளைஞர்களை உருவாக்கி வச்சிருக்க அந்த சீமானை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நீ கத்தி கத்தி பேசின கூட்டம் கூடுனா நீ உடம்பு ஆட்டி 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 ஆடினோன்னு கூட்டம் கூடி எல்லாம் தமிழ்நாட்டை சாதிச்சிடலாம், தமிழ்நாட்டை பிடிச்சலாம் நினைக்கிறீங்களா? அந்த காலெல்லாம் மலையேறி போச்சு. அதெல்லாம் எடுபடாது.
மண் சார்ந்து, மக்கள் சார்ந்து, நிலம் சார்ந்து நம்ம இந்த பேச எந்த அரசியல் யார் முன்னெடுக்காங்களோ அதுதான் வருங்காலத்துல பேசப்படும், அதுதான் நிலைப்பாடு. அதை புரிஞ்சுக்கிடுங்க. உங்க மேல இருக்கிற அந்த மரியாதை நீங்களே கெடுக்காதீங்க. அரசியல்ல நீங்க பேச ஆரம்பிச்சா அரசியல் வரும், கேள்வி கேட்பாங்க. நீங்க எதுக்கு வெளியே 1 கோடி கொடுப்பேன்னா அந்த 1 கோடி போய் யாரு கொடுங்க? தாலி ஆட வச்சு 1 கோடி ரூபாய்க்கு உங்க வீட்டுக்காரம்மா தாலி போட்டிருக்காங்க. மனைவி தாலி ஆடவனு ஏன் இந்த ஒரு அனுதாபாலையை நீங்க சம்பாதிக்க பாக்குறீங்க? அந்த ராத்திரி எந்த எந்த மார்வாடி உங்ககிட்ட வந்து 1 கோடி ரூபாய்க்கு தாலி ஆட வாங்கி பணம் கொடுத்தான்? கேள்வி எதுவும் பேசி கடந்து போயிடலான்னு பாக்காங்க. உங்க மேல ஒரு மரியாதை இருக்கு, நீங்க நல்ல கலைஞர். அது அந்த அந்த மரியாதையை நீங்க காப்பாத்திக்கணும். யாரையும் தனிப்பட்ட முறையில் வந்து கேவலமா பேச மாதிரி நினைக்காங்க. அவர் பேரை சொல்லி உரிமையோட தான் சொல்றாரு. கொடுத்தங்கிறியப்பா கணக்கு கொடு, யார்கிட்ட கொடுத்தா இல்லாதையான்னு சொல்றேன்னு கேட்கிறாரு. கணக்கு கொடுங்க, எந்த இடத்துல வச்சு கொடுத்தீங்க, எவ்வளவு கொடுத்தீங்க, யாரு கொடுத்தீங்க? எல்லாருக்கும் முன்னால வெளிப்படையில ஊடக சொல்ல மாணவர் தான் கேள்வி கேட்பான்னு சொன்னா அப்ப மாணவர்கிட்ட கொடுத்துட்டு பேசாம இருந்திருக்கணும். மாணவர்கள் சொல்லியிருக்கணும், ராகவா லாரன்ஸ் வந்தாரு, எங்க கூட இருந்தாரு, 1 கோடி ரூபாய் கொடுத்தாருன்னு. நீங்க எதுக்கு சொன்னீங்க? நீங்க சொன்னா நாங்க கேட்போம், கேட்டா பதில் சொல்லணும். அதிகம் பேசக்கூடாது. என்ன கணக்கு சொல்லுங்க, இல்லைன்னா வாயை பொத்திக்கிட்டு சும்மா இருங்க. அல்ல அரசியலுக்கு வரணும்னா வாங்க, சந்திப்போம். நன்றி, வணக்கம்.